ஆ
போ துப்பி போடு. அப்படியே வாடான்னா போதும், அப்படியே வரான். துடுக்கடி நாய் பெறத்துக்கு வரா. அப்படி வாடா வாடா சுத்துறா, எனக்கு முன்ன சுத்துறா சுத்துறா சாமிய கரெக்டா சுத்து பையா.
அம்மா அம்மா, நாய் கண்ணு, நரி கண்ணு, கோழி கண்ணு, கொக்கு கண்ணு, குருவி கண்ணு, கரும்பூதி கண்ணு, கரும்புரி கண்ணு, கருவு கண்ணு, மதாக்கார கண்ணு, பொட்டிக்கார கண்ணு, மோளக்கார கண்ணு, பபுல்பாய் கண்ணு, எல்லாரும் கண்ணு, பரமசிவன் கண்ணு, எல்லாரும் கண்ணு போனேம்மா.
ஓய் ம்
பொறி பொறியா போனோம். துப்பு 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 துப்பு
துப்பு துப்பு துப்புன்னு துப்புன.
வாய்மா எல்லாமே திக்கில் கூதி திக்கில் துப்புமா
ஆ நான் தான் திக்கல வரேன், அது எப்படிடா திக்கலாகும்?
அது திக்கில் ஆயிட்டா ஏன்ட்டு
காட்டுறேன். தூ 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 எங்க போ?
அம்மா அடுப்பெல்லாம் வந்து மழை பெய்ய நஞ்சு போயிட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ இருடா, எந்த அடுப்புல போட்டு?
அடுப்புல நெருப்பு இல்லை. அங்க பாரு.
எங்க உள்ளடுப்பு சாப்பாட்டு அறையில ஒரு அடுப்பு, இப்பதான் கேஸ், அப்பெல்லாம் அடுப்பு தான் இருந்துச்சு.
ஆமா ஆமா, அடுப்புல இருந்துச்சு.
வீட்டுல இருக்கிற அடுப்புல போட்டா இல்ல வெளியே இருக்கிற பாத்ரூம் அடுப்புல போட்டான்னு கேக்குற.
எங்க போட்டோம்? அங்க போட்டோமா?
பாப்பா தம்பி இந்த பார், இது வந்து வெளியே இருக்குது.
ஆ ஆமா
இப்ப வெளியே எட்டுன்னு வந்து வேற. ஓ, நான் வந்து வெளியே இருக்கிறேன்.
ஆமா,
வெளியே இருந்து திருப்பி வெளியே நின்னு அடுப்பு தேட முடியாது.
தேட முடியாது.
கண்ணே உள்ள பாரு, நடுவுல ஒரு அடுப்புக்குது, கிச்சன் சொல்றாங்களே, அப்புறம் அந்த அடுப்புல போய் போட்டு வா.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா, அங்க ஒரு தூளம் போட்டா போடுற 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 போடுற
போட்டு வாடா, போடா போடுறா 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 போடுறா.
போடுற அம்மா என்னம்மா அப்படி வெடிதேம்மா?
ஏன் பையா, ஏண்டா
பதவ டிஸ்டி அவள் டிஸ்டி உனக்கு
டிஸ்டி இல்லடா பையா, டிஸ்டின்றது என்னது?
ஆ
மாவட்டம், டிஸ்ட்ரிக்ட். அது இல்ல பையா, இந்த மிளகா காஞ்சி மிளகா போட்டு போடா கூட பேசியிருந்தா நேரம் ஆகுது.
அதேதான். ஆ திஷ்டி திஷ்டி.
நேரம் பொழப்பெல்லாம் எவ்வளவோ புரியாது, எவ்வளவோ புரியுங்க.
அம்மா ஆமாம்மா
என்னத்து கூப்பிட்டுன்னு கேட்டீங்க, இதுக்கு பதில் சொல்லாத எங்கடா போற காக்காயா கண்ணு சரிடா குட்டியா.
அம்மா
கல்யாணம் செய்ய
அம்மா
காலமான காலத்துல ஏழு வயசு போச்சு. இப்படி நான் கேட்க கண்ணு, நான் போறேன் சுருக்கா நடந்து போறேன் சறுக்குன்னு. இவளுங்க நல்லா நெழுத்தன கோழிகளால நிமிர்ந்து நிற்கிறாளுங்க. மீதி இருக்கிற மேற்கு மெட்ராஸ் மிட்டாய் உனக்கு எப்படி வருமா?
காரணம் கேளுமா, வளர்த்த தேவடியா சரியில்லை.
ஆனா கட்டைகள் சொன்ன வளர்த்தவன் ஆந்திரா பாவி. இவன் கூப்பிட்டான் ஒரு நாள் அப்படி இப்படி போலாம், நான் போல. அந்த போறாம வச்சு இப்படி பேசுறான். உனக்கு கல்யாணம் செய்ய வேண்டி பிள்ளைங்கள, கல்யாணம்னா சும்மா இல்ல.
ஆமா. ஆ
காசி நாட்டை ஆளக்கூடிய அரசருடைய பிள்ளைங்க அம்பா அம்பிகை அம்பாளி கல்யாணம்னா ஒரு நாள் கல்யாணம் இல்லை.
கல்யாணம் கிடையாது.
கண்ணி அது பத்து நாள் கல்யாணம்.
அம்மா
ஏய்யா கல்யாணம்னு வாய் எடுத்து பத்து நாளைக்கு ஒண்ணு இவன் வரான். எப்படி வரான்? கட்டு எடுத்து கட்டு எடுத்து நல்லா தேங்காய் பால் அது இது எல்லாம் ஊத்துவாங்க. அப்படி வேஷ்டி கட்டின்னு நான் தான் மாப்பிள்ளை, நான் போட்டு உப்புன்னு உன் பிள்ளைங்கள அப்படின்னு அர்த்தமா வரான். போன பொருக்கா வந்தா அப்படி உனக்கெல்லாம் கூட போறேன் பத்து நாள் காய் போட தேவடியா பையா அவன்கிட்ட பேசுறா.
அம்மா இந்த மாதிரி பொண்ணு கொடுத்தா வச்சுக்கோ.
சி உன் மகனா அவன்?
ஆஹா, இந்த ஆள் பொண்ணு கொடுத்தா வச்சுக்கோ, இந்த மூணு பிள்ளைங்களும் மூணு வீதி சமாளித்து போன சமாளிக்கிறதுக்கு.
இந்த மூணு புள்ளிங்களா?
எப்படியா?
அம்மா பயிருக்கு உதவிகள் சமாளிக்க போடுவாங்களா?
பையா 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 போச்சா.
பக்குவமா
நீ பக்குவமா வந்து நிக்கிறது எனக்கு தெரியும். பனங்காய் இருக்கிற சீவரா சீவி போடு பல்லுலயே நல்லா அமுங்க
எல்லாம் ஏமா எல்லாம் சரியா ஏமா எல்லாம் சரியா போச்சு.
இருக்குதான்.
ஆசிரியர் பாராட்டி பரமசிவா பாத்திரக்கார ஆசிரியர் போடா போயிட்டா நல்லா அந்தம்மா பேரு.
கண்ணு பத்து நாள் கல்யாணம் வச்சா போதாது. பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
அப்படி போப்பா, ஒதுக்கா போப்பா.
கூத்தெல்லாம் கோழி தலையாட்டம்.
ரெண்டு பேரும் ஒழுங்கா வாங்க.
ஐயா
எங்க அம்மாளுக்கு கல்யாணம் இருக்குது இப்ப.
அம்மா, ஏய் எனக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு வந்த போங்க பையா. என்னை பொண்ணு பார்க்கறதுக்கு வந்தாங்க. நல்லா கேளுங்கம்மா. என்னை பொண்ணு பார்க்கறதுக்கு எங்க வீட்டுக்காரன் வந்தாங்க. பெரியவங்கெல்லாம் கூப்பிட்டு வந்தாங்க. நான் போய் இப்பதான் பீரோ, ஏய் பீரோ நடந்துக்கிறது இப்பதான். அந்த காலத்து முறையை எடுத்துக்கினா அடுக்கல் பானை தான் வீட்டுல அப்பக்கும். அந்த அடுக்கல் பானைக்கா போய் ஒண்டி நின்னவன் நின்னவளே நானு. ஆம்பளைய மூஞ்சி பார்க்கறதுக்கு வெக்கம் மாப்பிள்ளைய. ஆனா என் புள்ளைங்க பாரு ருஜுவாயிட்டு இருந்து ரூலிங் ஆகி போயிட்டு இருக்குது. கல்யாணம் உடனே பாரு அப்படி நிமிந்து போய் நிக்கிறாங்க. பத்து நாள் கிடையாது, எட்டு நாள் கிடையாது, அத்தோடு சாமி இன்னும் நாலு நாள் சேர்த்தணும்.
ஆமா,
நாலு நாள் கல்யாணம் நாடு எங்கோ ஊர்வலண்டி. ஐயா
என்னம்மா நோக்கு?
ஐயா கல்யாணம் பண்ணி எங்க வீட்டுக்காரன் ஏன்டா டே சக்காலத்து பெற்றவங்களா உங்களெல்லாம் என்னன்றா டே நான் பேசுவேன் பேரம்
ஓய் அம்மா, இதுங்கெல்லாம் அடங்காத போய் வந்துங்க அதுங்கெல்லாம்.
ஒண்ணும் இல்லாத வலையில உடச்சு சி
ஏய் ஐயா, அம்மா
போறடி.
இல்ல
ஒண்ணு நீயா இந்த புள்ளைங்களா?
எனக்கு ஒரு நினப்பு கண்ணு,
பொட்ட பிள்ளைக்கு கூட அவளை வெக்கப்படுறதில்ல. ஒழுக்கு ஆயிரும்.
பண்ணி
ஏய் அம்மா, என் மகன் மாட்டி போற போய்.
இல்ல இப்படி இத்தனை நாள் கல்யாணம் வச்சா வரவங்கெல்லாம் சாப்பாடு இல்லைன்னு போ போகவே கூடாது.
ஓ
நல்ல வடை பாயாசம் பொங்கல் சக்கரை பொங்கல் ஆடு வெட்டி கூட அப்படி விருந்துட்டா பாவி.
ஆமாம்மா.
சரி பையா அப்படி நில்லு. பாப்பா கல்யாணம் செய்யணும், கண் குளிர பார்க்கணும்.
அம்மா
ஓர் எட்டில் விளையாட்டு, ஈரெட்டில் கல்வி, மூவெட்டில் திருமணம், நாலு எட்டில் துவக்கம், ஐந்து எட்டில் மழலை, ஆறு எட்டில் யாத்திரை, ஏழு எட்டில் விபத்தை வைத்து இகழ்ச்சியா தூ தூ காரி மிஞ்சின்னு வரக்கூடாது.
கல்வி, திருமணம், ஆமா ஆமாம்மா,
இருப்பதை வைத்து புகழ்ச்சியா வாழணும். இந்த மனக்கோட்டை எனக்கு உங்க அப்பாவுக்கும்.
ஆமாம்மா.
அதனால குட்டி உங்களுக்கு கல்யாணம் திருமணம் செய்யலான்னு நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டோம். உங்க அப்பாவும் நானும்.
எங்களுக்காம்மா?
இன்னும் பாக்கு வெத்தல் ஒண்ணு மட்டும்தான் மாத்தல, மீதி எல்லாம் முடிஞ்சு போச்சு.
அப்படியா?
நீ ஓகே இன்னு சொன்ன நாளை வெள்ளிக்கிழமை உனக்கு மூணு பேர்த்துக்கும் பாருங்க கன்னி கரிசி காப்பு தூ கல் இருக்கு. கன்னி கன்னிக்காதானம் கன்னிக்காதானம் கல்யாணம் செய்ய வேண்டிய பிள்ளையா.
எருக்கு முறுக்குன்னு போட்டியாம்மா? கல்யாணமாம்மா?
ஆங்கண்ணா.
அம்மா அம்மா எந்த நாட்டு
ஏய்
சொல்லி உனக்கு தான் கல்யாணம் பண்ணேன்.
ஏய் என் மக்களுக்கு கல்யாணம் பண்ண பெருமைடா, பெருமை பெருமை.
இருக்கிற காண்டு தமிழ்நாட்டுல யார் உனக்கு இருக்கிற காண்டு தமிழ்நாட்டுல யாருக்குமே இல்ல. தேவடியான போ.
வெங்காயத்தை புடுங்க வச்சுருவான்.
யாருங்க அம்மா?
ஓடி.
எந்த நாட்டு அரசருக்கு எங்களை கொடுக்கறதா உன் மனக்கருத்துமா?
ம் பாப்பா உன்னை அப்படி இப்படி போய் சாமான விற்கிறவனுக்கு சாமான விற்கிறவனுக்கு போய் பாரு, பொழுதான பொழுதும் திக்கிலு வாக்கல இங்க எப்படி இருக்கிறான் அப்படியே போய் அப்படின்னு மிரள்றான்.
அம்மா
இந்த ஒண்ணு மிட்டி பண்ணி வாத்தியாரு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இல்ல பாரு, வியாபாரம் தூங்கினே இருக்கிற மாதிரி தூங்கு மூஞ்சி அந்த இந்த மசாலக்கார துப்பால டிரைவர் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொடுப்பனா என் பேரு நினைக்குமா?
மதால்காரன் டிரைவருக்கு
இந்த மாதிரி பரங்கிக்காய் தாயாட்டம் வச்சுக்கிற மாதிரி இவனுக்கு கொடுப்பனா?
நிலைக்காது இல்லம்மா.
அப்படிலாம் கிடையாது குட்டி. நான் கொடுக்குற ஆளே வேறு.
யாரும்மா?
வெட்டு பிரியாணி கிட்டு பிரியாணி கொடுக்கணும் கிடையாது. ஏற்கனவே பஸ் நாட்டி சாவடிச்சு நம்ம கூட்டுவாங்க. அதனால
இங்கதான் சாகடிங்க
நான் இப்போ யாருக்கு பார்க்கறேன் தெரியுமா?
ஏம்மா?
அதுக்குதான் கொந்தலாபுரி ஆளக்கூடியவர் எனது தம்பி தாழ்வராஜனுக்கு கல்யாணம். என்னாடி எல்லாம் கவனிக்கிறீங்க?
குட்டி ஏ புள்ள எனக்கு மாலை பொருத்தமில்ல. வாடியே வாடி அப்புறமா போவ குட்டி கண்ணு உனக்கு மாமா எனக்கு கூற பொருத்தமில்ல. நம்மளுக்கு தாய் மாமா. ஐயோ சாமி. அம்மா
என்னடி உங்க பிரச்சனை? நீங்க ரெண்டு பேரும் அப்படி நில்லுங்கடி, அவட பேசிட்டு வரேன். அவனே என் தங்கமே, என்ன பிள்ளைங்க என்னமோ மொன மொன கொன கொன்னு பேசுனீங்க, குசு குசு குசுன்னு பேசுனீங்களே.
அம்மா அம்மா யாருக்கு எங்களை கொடுக்கறணுமா?
கல்யாணம் அம்மா சீக்கிரம் லேட்டா வச்சாங்க, சீக்கிரமா வச்சு அவங்க தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க. என்ன குட்டியே உங்க உங்க மாமண்டி கண்ணு, பவுனே மாமன்.
அம்மா யாருக்கு கொடுக்கறேன்னு சொன்ன? எங்க மாமனுக்கா? அம்மா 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 அன்னையாலே அழகில்லை தாய் அம்மா அழகில்லை தாய் மாமன், நாளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
ம் யார என்ன சொல்ற?
உங்க தம்பி என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாதும்மா, பிடிக்கல.
காரணம் ஏன்?
போன காலு கொட்டிக்கான், அவனெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
எங்கன்னா பழகினுக்கிறியா?
இல்லம்மா,
நீ காலேஜுக்கு போனா கூட அப்படியே அந்த புக்குங்களை எடுத்து இப்படி தானே வச்சுன்னு போவ.
ஆமா,
நீ அப்படி இப்படி பெராக்கு பார்த்த மாதிரி ஒன்றும் தெரியலையே.
அதுக்கு தான் நோக்கர் போன வாங்கி கூடியம்மா.
ஏய், பெராக்கு பார்க்கறது பழக்கம் உண்டா? இல்ல காலேஜுக்கு போறதை விட்டு கட்டடிச்சிட்டு போறது யாரும் அவன் கம்முன்னு கட்டடிச்சிட்டு எங்கன்னா காதலிக்கிறது பழக்கம் உண்டா?
இல்ல மாமி,
எங்கன்னா திருலோட்டம் போடுறது உண்டா?
இல்லம்மா.
ப்ளூ பிலிம் எல்லாம் பார்க்கறது உண்டா? தட்டி சரியில்லை அப்படின்னா கூதி ஒண்ணு ஒத்துக்கிறிய.
அப்படின்னா என்னம்மா? நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்
தலைமையில தாறு மேல தட்டினா கட்டி பையா நான் வரதான்.
என்ன சொல்றான் பாருமா. அம்மா, அவன் வேணான்ற காரணம் ஒண்ணு இருக்குது.
ஏப்பா ஏன்
அவன் எங்க போய் ஒத்துக்கிறதுங்கிறான்.
தேர்தல் கேப்பில் போற மாதிரியா?
ஏன்னா டைலருக்கு துணி தைக்கிறதுக்கு மாதிரி
தேவடியா வெளியே வைக்காத போனா
இரு
ஏய் கட்டிக்க கட்டிக்க வாடி குட்டியே.
அம்மா, முடியாது மானா, எனக்கு வேணாம்மா. ஏமா ஏமா? ஐயோ
என்ன கண்ணு முதுகுல என்னாடி புள்ள, என்னாடி உடம்பு தேய்ச்சி குளிக்கலையா?
ஒண்ணு. ஐயோ ஆமா ஆ குளிக்கிறியம்மா.
உடம்பு தேய்ச்சி குளிக்கலையா? ஐயோ அழுக்கு அம்மா.
ஐயோ
ஏய் ஏன் ஜாண்டி ஏய் ஏய் அம்மா
அம்மா ஏக்கா ஏக்கா.
ஏய் அக்கா, எனக்கு வரதே கூட. உடம்பு தேய்க்கிற வாங்கியே உடம்பு தேய்க்கிறேன்.
காவாலி
உடம்பு என்ன அழுக்கு. ஏய் அது போனா குட்டியா
சாமி. யோ சூத்தலா.
டேய் போ ஓடி
என்னால கட்ட முடியாது. ஏன் போடி கூதி மூணு. ஒண்ணு இல்ல, ஒண்ணு சொல்லுவனா?
உட்காருடா, உட்காரு. ஏய் யாரு அப்படியா? ஏய் மூடி வாய், கீழ வாய் மூடி.
ஏய் தொழிச்சோமா பேசாத.
ம் அமர்த்தனம்னு வச்சுக்கோ.
சவுண்டு வரதில்ல.
வரத்தன கைய குளத்துல கழுவு. இவன் போனா என் பொச்சியாச்சு. என் நடுப்புல இல்லையா, சின்ன புள்ள இல்லையா? மணி சின்னல வாடி குட்டி.
ஏமா
என்ன உங்க அக்கா கிட்ட சொன்னேன், அந்த புள்ள வந்து சம்மதிக்கல.
ஏமா ஆ ஓ
அவளுக்கு கரும்பு தின்றதுக்கு ரணம் இல்ல.
இல்ல.
பல்லு உள்ளவன் பக்கடா தின்னலாம்.
ஆமா.
அவ பல்லு இருந்தும் பக்கடா வெறுக்கிறா.
ஆ ஆ சரி, பதில் சொல்றேன்.
அதனால நீ துக்கடா பண்ணாம நல்ல பதிலா சொல்லு குட்டி. வாய் உனக்கு அழகா அமைஞ்சிக்குது.
ஏம்மா பதில் நான் சொல்றேன், ஆனா மாப்பிள்ளை யாரும் சொல்ல பாரு.
என்னடி சொல்லுடி. மாமண்டி மாமங்க என்ன?
போனக்கார என்ன மாமே?
அம்மா
வீட்டுக்கு என் கூட பிறந்தவன் வீட்டுக்கு மூத்தவள் அக்கா.
டே பாப்பா, டே கட்டிக்காத நீ.
ஓ
ஏய் அப்பாடா.
அதனால அக்கா இது அதனால அம்மா எக்கா நான் வர கம்பெனி.
எக்கால அக்கால ஆ அதனால முந்தானி ம்
அதனால எங்க பாரு போனக்கார என்ன மாமன் குரங்க மூஞ்சி உங்க தம்பி பாரு.
ஏ புள்ள, ஏ புள்ள கட்டிக்காத மானா.
சவுண்டு வேற வர மாட்டேங்குது. நான் இங்க பார்த்துங்கிறது அகலே பார்க்கல.
ஏமா இங்க பாரு, அவன் மாப்பிள்ளை சரியில்லை.
தெரியல.
எதை
மாப்பிள்ளை புடுக்கல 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 புடுக்கல.
ஒப்பனத்தின் வாடிங்க அங்கே அங்கே வாடி.
எங்க பாரு, எங்க அக்காவே வேணாம் சொல்லிட்டா. நான் என்ன கூலி
ஏன்
சரியா பாரு, மாப்பிள்ளைக்கு எப்படி
ஏய் என்ன பிள்ளை?
மாப்பிள்ளைங்க.
மூணு பேர் ஜானிங்கன்னா வாசிக்கு முந்தானி எழுந்துக்கணும்,
சொல்லுமாவா?
ஏ பாப்பா சின்னவள.
சரியா? ஒண்ணு உள்ளத்துல போயிருந்தீங்க.
ஏமா என்ன கூப்பிட்ட?